வணக்கம்ங்க. இது வந்து நம்ம வீட்டில் குடும்பம் இருக்கிற தம்பி, அவர் வந்துட்டு எனக்கு ஒரு gift கொடுத்துருக்கிறாரு. என்ன gift அப்படின்னு தெரியல, நீங்கள் பிரித்து பாருங்க ஆண்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறான். பிரித்து பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன், பார்க்கலாம். கிஃப்ட்னா நம்ம வந்து நம்ம பிரிக்கணும். டேபிள் வச்சுருந்துருக்கலாம், இல்லை டேபிள் வச்சுருந்துருக்கலாம். இது வந்து என்னுடைய
போதும் விடுங்க ஆண்டி, கட் பண்ணுறேன்.
பேச்சு.
எனக்கே கண்ணீர் வந்துச்சு.
இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க.
நான் கட் பண்ணுறேன் விடுங்க. போதும் விடுங்க, நான் கட் பண்ணுறேன்.
இவர் வந்து என்னுடைய தம்பி.
ம்.
இவர் வந்து என்னுடைய தம்பி. நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தோம். என்னுடைய மொபைலில் வந்துட்டு இந்த டிபி என் தம்பி பார்த்துருக்குறான். நம்ம வீட்டில் குடும்பம் இருக்கிறாங்க, அவங்களுடைய மகன். அவர் நல்லா பெயிண்ட் பண்ணுவார். அவர் பேர் வந்து சதா. தம்பி வந்து ரீசெண்டாக இப்போ தவறிட்டாங்க. சரி, நான் மாமாவுடைய மாமாவுடைய பெயிண்டிங், அவருடைய உருவத்தை நான் உங்களுக்கு கிஃப்டாக தரேன்னு எப்போ சொல்லியிருந்தான். நான் அதோட மறந்துட்டேன். என்னுடைய பையன் ஃப்ரெண்டு அவர் சதான்றவர். இது திடீர்னு இப்படி நான் எதிர்பார்க்கல, இப்படி கொடுப்பான் அப்படின்ட்டு. என்னுடைய லைஃப்பில் ரொம்ப அதிகமாக நம்பிக்கை வச்சுருந்தது, ரொம்ப அதிகமாக விரும்பினது, என்னுடைய பசங்களையும் தாண்டி இவன் தான் என்னுடைய பெரிய பையன் அப்படின்னு நான் என் லைஃப்பில் அப்படி வச்சுருந்தேன். சடனாக இப்படி இப்படின்றதுக்குள்ள கண்ணுக்கு முன்னாடியே இல்லை. இன்னைக்கு அவனுடைய ஃபோட்டோவை கொண்டு வந்து கொடுக்கும்போது இது மாதிரி பார்க்கறதுக்கு நிச்சயமாக ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. இது கரெக்டாக எடுத்து இந்த ஃபோட்டோ எப்படி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருப்போம், அஞ்சு வருஷம் இருக்கும். தம்பி புதுசாக கார் வாங்கினாங்க. என்ன வண்டி அது வெங்கடேஷ்? ஃப்ளூயன்ஸ் Fluence அந்த வண்டி வாங்கினாங்க.
Queens Renault.
நாங்கள் உள்ள ஒரு இடம் லேண்டு வச்சுருந்தோம். அங்கே போகலாங்க்கா அப்படின்னு கூப்பிட்டு போனோம். நாங்கள் வாங்கின லேண்டுக்கு. அதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ அது. கரெக்டாக அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். எனக்கு கண்ணு முன்னாடியே அந்த தம்பி கொண்டாந்து கொடுத்ததுக்கு சதா ரொம்ப thanks. வாடா சும்மா வா, ஒரு செகண்ட் நெல் வந்து பரவாயில்ல வா, ஆஃப் தான் தெரியும் வா,
இல்லை இல்லை, வேணாம் ஆண்டி. ஆஹா, வேணாம் வேணாம், பரவாயில்ல.
பரவாயில்ல வாடா, சும்மா ஒரு மெமரிக்கு தான் வா நில்லு.
இல்லை இல்லை, வேணாம் ஆண்டி, இருக்கட்டும்.
அந்த தம்பி வான்னு சொன்னால் அவன் கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுறான், வேண்டாம் அப்படின்றான். நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு எனக்கு ட்ரா அவன் ட்ரா பண்ணுவான்னு தெரியும். மனசுக்கு ரொம்ப வலி ஜாஸ்தியாகுது. நான் மேக்ஸிமம் இவனுடைய ஃபோட்டோவே பார்க்குறதே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். அதை பார்த்தாலே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. எப்படியோ நான் என்ன எதையாவது பண்ணி பேசி என் மைண்டை டைவர்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னாலலாம் இவனை மறக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. முகம் பார்த்தாலுமே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிடுது. அதுக்கே மேக்ஸிமம் நான் அவாய்ட் பண்ணிக்கிறது. நம்ம எவ்வளோதான் போல்டாக இருந்தாலும் நமக்கு வேண்டியவங்க, நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க நம்மளை விட்டு போகும்போது அந்த வழியை நம்மளால் அடுத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்லிடுவோம். ஆனால் நமக்கு வரும்பொழுது நான் எவ்வளோ பேருக்கு ஆறுதல் சொல்லியிருக்கேன், எவ்வளோ இழப்புக்கு எவ்வளோ பேருக்கு ஆறுதல் சொல்லியிருக்கேன். அது நம்மளுக்கு வெறும் நியூஸாக இருக்கும். ஆனால் நமக்குன்னு வரும்பொழுது அந்த வலியை என்னுடைய தம்பியை என் கண்ணு முன்னாடி கொண்டாந்து கொடுத்தாரு. சதா தேங்க்ஸ்டா, நல்லா இருக்கு. அவன் இருக்கும்போது இது மாதிரிலாம் நீ ஆர்ட் பண்ணி கொடுத்துருந்தேனாக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். நல்லா இருக்கு, ரொம்ப அருமையாக பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. தம்பி சின்ன சின்ன விஷயம்லாம் ரொம்ப நுணுக்கமாக நான் நிறைய பார்த்துருக்குறேன். பார்த்துட்டு நாங்களே சொல்லுவோம், இதில் நீ உன்னுடைய லைன் கொஞ்சம் நீ இம்ப்ரூவ் பண்ணிக்கூடா, உன்னுடைய டேலண்ட் இதில் ஜாஸ்தி இருக்குது, யூடியூப் ஒன்று ஆரம்பி ஆரம்பித்து ட்ரா பண்ணு, பெயிண்ட் பண்ணு அப்படின்னு நிறைய டைம் நான் சொல்லியிருக்கிறேன். சரி காலேஜ் பண்ணிகிட்ருக்குறாங்க, அது முடிச்சுட்டு அவங்களும் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கான் தம்பியும்.
ஒன்று.
மறக்க மாட்டேன், அவனையும் மறக்க மாட்டேன். இது என்னோட கடைசி நாள் வரைக்கும் இருக்கும். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த ஃபோட்டோ என் கூடயே இருக்கும். ரொம்ப thanks அதா, டக்குன்னு எமோஷ்னல் ஆகிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இருக்க வேண்டியது தானே இந்த மாதிரி. எல்லாருடைய லைஃப்லேயுமே ஏதோ ஒரு இழப்பை வந்து கடந்துட்டு தான் போவோம். காலையில் ஒரு பத்து வரைக்கும் இருக்கிறவங்க பத்தரை மணிக்கு மேலே நம்ம கூட இல்லை அப்படின்னும் போது அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படின்றத தாண்டி வரத்துக்கு எங்கள் தம்பி இறந்து கரெக்டாக ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. எதை நினச்சி அவனை மறக்கிறதுனே தெரியல, மறக்க வாய்ப்பு இல்லை. காலம்தான் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு இழப்புக்கெல்லாம் ஒரு மருந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்து கையில் தான் ஒப்படைச்சிட்டு நம்ம அடுத்தடுத்து மூவ் பண்ணிட்டு போகணும். மறுபடியும் ரொம்ப thanks அதான், நிறைய thanks சொல்லணும். எவ்வளோ சொன்னாலும் பத்தாது. ரொம்ப நல்லா இருக்கு. நிச்சயமாக அவன் இருக்கும்போதெல்லாம் நீ இப்படி கொடுத்துருந்தேன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், பையன் சூப்பராக பண்ணியிருக்கிறானே அப்படி. இல்லை மணி, இல்லை எப்படி சொல்லியிருப்பான்ல, செந்திலிருந்து பார்த்துருந்தானே அந்த மாதிரி எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கான்.
ம் ஆ நல்லா தாங்க இருக்கு. ம் ம்.
கண்ணாடி, அந்த ஷர்ட்டு, இந்த சுடி துணி அப்படி இருக்கிறது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
ஆ எல்லாமே பர்ஃபெக்டாக.
என்னுடைய டிபி, என்னுடைய மொபைலில் இதுதான் நான் டிபியாக வச்சுருக்கேன், வாட்ஸ்அப் டிபி. அதை எப்படி என் பையன்கிட்டேருந்து வாங்கி அதை நான் சர்ப்ரைஸாக பண்ணுறேன்னு இப்படி கொண்டு வந்து கொடுத்து சந்தோஷம் கலந்த ஒரு அழுகை. இது மாதிரி ஒரு கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் வராமல் இருக்காது இல்லைங்களா? எல்லாரும் போக வேண்டியது தான். அதுக்கு வயசுன்னு இருக்குல்ல, சின்ன வயசுங்க அவனுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விட்டால் என்னோடய எமோஷ்னலில் பேசிகிட்டே இருப்பேன். ஒரே விஷயந்தான், நான் நிறையா என்னுடைய பதிவில் சொல்கிறது எல்லாமே ஒரே விஷயந்தான். பணம், காசு, காரு, பங்களா, வசதி எல்லாமே சம்பாதிச்சுக்கலாம், இல்லாட்டினா கூட வாழ்ந்துடலாம். ஆனால் உடல் ஆரோக்கியமாக இல்லைன்னா நம்மளால் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம இருக்கவே முடியாது. சுவர் இருந்தால்தான் சித்திரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக எப்பவுமே பார்த்துக்கணும். நம்மளை விட்டு போகிற ஒரு உயிர் உள்ளவங்க அவங்க போயிடுறாங்க, அவங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இருக்கிறவங்க அவங்களுடைய கடைசி வாழ்நாள் வரைக்கும் எவ்வளோ நரக வேதனையில அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
வரேன் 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 வரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய எமோஷ்னல் நேரம் பத்தாது, நாளைக்கு வரைக்கும் கூட நான் பேசிகிட்டே இருப்பேன். அவ்வளோ எனக்கு உயிரானவன் அவனை என்னை விட்டு போனதை நினச்சி நான் எவ்வளோ பேசினாலும் அது வந்துட்டு எனக்கு பத்தாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஹெல்த்து தான் உடம்புக்கு ரொம்ப முக்கியம், அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. டேக்.